வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற ஒரு மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. முதல்வர் ஸ்டாலினின் பதவி பறிக்கப்படுமா? 27ஆம் தேதி அமெரிக்காவிற்கு செல்லக்கூடிய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் 15 நாட்கள் அமெரிக்காவில் சுற்றுப்பயணம் மேற்கொள்வார். தமிழகத்திற்கு தேவையான முதலீடுகளை பெறவுள்ளார் என்ற தகவலும் வெளியாகியிருக்கிறது. இந்த நேரத்தில்தான் தற்பொழுது அமலாக்கத்துறை அதிகாரிகள் செந்தில் பாலாஜி அவர்களிடம் இருந்து கிடைக்கப்பெற்ற ஆவணங்களின் அடிப்படையில் முதல்வர் ஸ்டாலின் அவர்களை கண்காணிக்க உள்ளதாகவும், அமெரிக்காவில் சட்டத்திற்கு விரோதமாக பணப்பரிவர்த்தனையோ அல்லது நிறுவனங்களையோ ஸ்டாலின் அவர்கள் பெற்றால் உடனடியான நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற தகவலும் தற்பொழுது வெளியாகியிருக்கிறது. அமலாக்கத்துறை அதிகாரிகள் ஏற்கனவே திமுகவை சுற்றி கொண்டிருக்கக்கூடிய நிலையில் அமைச்சர் துரைமுருகன், அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இவர்களை தொடர்ந்து நேரடியாக முதல்வர் ஸ்டாலின் அவர்களையே விசாரணை செய்வதற்காகத்தான் தற்பொழுது அமெரிக்காவிற்கு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் செல்வதை பார்ப்பதற்காகவும் அவர்களுடன் ஒரு அமலாக்கத்துறை அதிகாரிகள் உடன் செல்வார் என்ற தகவலும் வெளியாகி இருக்கிறது. மேலும் தனியார் நிறுவனங்களின் ஒப்புதல் பெறுவதற்காக ஸ்டாலின் அவர்கள் அமெரிக்கா பயணம் மேற்கொள்கிறார். கூகுள் சாஃப்ட்வேர் போன்ற நிறுவனங்களுடன் பேச்சுவார்த்தை நடத்த உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இந்த ஒரு சூழ்நிலையில்தான் தற்பொழுது முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தனியார் நிறுவனங்களிடம் சட்டத்திற்கு விரோதமாக பண பரிவர்த்தனை போன்ற நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் பட்சத்தில் அவரை கைது செய்வதற்கான ஏற்பாடுகள் ஒரு பக்கம் அமலாக்கத்துறை அதிகாரிகள் தீவிர ஈடுபாட்டில் ஏற்பட்டிருப்பதாகவும், பதவி பறிபோகக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும் பட்சத்தில் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நேரடியாக துணை முதல்வராக பொறுப்பேற்பாரா அல்லது அடுத்த முதல்வராக பொறுப்பேற்பாரா என்ற தகவலும் தற்பொழுது திமுகவின் அரசியல் வட்டாரத்தில் பேசும் பொருளாக மாறியிருக்கிறது. ஏற்கனவே உடல்நிலை சரியில்லாத ஸ்டாலின் அவர்கள் அமெரிக்காவிற்கு செல்வதே உடல்நிலையை பார்த்து கொள்வதற்காகத்தான் என்றும், தற்பொழுது தமிழகத்தில் உடல்நிலையை பார்த்து கொண்டால் அதை வைத்து அரசியல் செய்து விடுவார்கள், இதுவே அமெரிக்காவில் பார்த்தால் அதை பற்றி தெரிவதற்கு வாய்ப்புகள் கிடையாது, இதை அரசியலாக மாற்ற முடியாது என்பதற்கேற்ப திட்டம்தான் இது என்றும், கடந்த ஜனவரி மாதம் பிரான்ஸ் நாட்டிற்கு சென்ற முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பல கோடிகளை முதலீடுகளை பெற்றுள்ளார் என்று கூறியிருந்தார். ஆனால் இன்று வரை பிரான்ஸ் நாட்டிலிருந்து எந்த ஒரு முதலீடுகளும் தமிழகத்தில் தொடங்கவில்லை. அது என்ன காரணம் என்பது பற்றி ஸ்டாலின் அவர்கள் விளக்கம் அளிக்காமல் தற்பொழுது அமெரிக்கா பயணம் மேற்கொள்வது எதற்காக என்ற கேள்விகளும் இணையதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. ஒட்டுமொத்தமாக தமிழகத்தை பொறுத்தளவிற்கு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தலைமை ஏற்றதிலிருந்து தமிழகத்தில் பொருளாதார நெருக்கடி தமிழக மக்கள் மத்தியில் அதிகமாக இருப்பதும், தற்பொழுது மக்களிடம் ஏழ்மையான நிலைமையே தற்பொழுது திமுகவின் ஆட்சியில் ஒழிக்கப்பட வேண்டும் என்பதற்கேற்ப செய்திகளை நம்மால் பார்க்க முடிகிறது.